அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான மூன்று ஆரம்பமும் முடிவுகளும் இப்படித்தான் இருக்கும். ஸோ ரொம்ப அவசியம் தேவையான ஒரு பதிவாக இது இருக்கப் போகிறது. பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி மற்றும் புத்தாண்டு பலன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பதிவுகளெல்லாம் தொடர்ந்து நம்ம வீடியோக்கள் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான் என்றால் Sataya நட்சத்திரத்திற்கு அதிபகவான் ராகு பகவான். ரெண்டுமே ஒரே காரகத்துவம் படைத்த கிரகங்கள் என்றாலும் ராகு பகவான் வேகம் நிறைந்த ஒரு கிரகம், சனி பகவான் நிதானமாக மித வேகத்தை உடையக்கூடியவர். அப்படிப்பட்ட இந்த கிரகத்தினுடைய சேர்க்கையின் அமைப்பால் உங்களுடைய பிறப்பு என்பது உருவாகி இருக்கும். ஸோ அதனுடைய அடிப்படையில் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு வேலை தொழில், பணத்தை சம்பாதிப்பதற்கு இந்த வேலை தொழில் இரண்டில் ஏதாவது ஒன்றை பார்த்தாவது நாம் வாழ்க்கையில் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் ஏதாவது ஒரு வழியில் செலவு வந்து கொண்டே இருக்கும். அதை சரி கட்டுவதற்கு கடன் கூட வாங்குவோம். அப்படிப்பட்ட அந்த வேலை தொழில் நாம் பல விஷயத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருந்திருப்போம். அப்படி Sataya நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் எப்படிப்பட்ட வேலை பார்த்து கொண்டிருந்தாலும் எப்படிப்பட்ட தொழில் பண்ணி கொண்டிருந்தாலும் இது மட்டும் நிஜம், உண்மை. உங்களுடைய வேலை தொழில் நடந்து கொண்டு தான் இருக்கும். அடிக்கடி இடம் மாறுவது, அடிக்கடி பயணங்கள், வேலையில் கூட வேலை பார்க்கக்கூடியவங்களுடைய பிரிவுகள், சண்டை சச்சரவு, இதில் ஏதாவது ஒன்று நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். காரணம் உங்களுடைய நட்சத்திராதிபதி ராகு பகவான். ஸோ இதில் தெளிவாக புரிஞ்சுங்க. இப்போது உங்களுடைய வேலை தொழில் வெளிநாடாக அமைந்தால் மிகுந்த யோகம், வெளி மாநிலமாக அமைந்தால் மிகுந்த யோகம். அதேபோல் டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து துறை, railway department, post office, courier department மற்றும் பயணங்கள் அடிக்கடி இருக்கின்ற வேலை தொழிலாக இருந்தால் அந்த வேலை தொழில் நிரந்தரமாகவும் பெரிய அளவு ஒரு லாபத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ நீங்கள் என்ன வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு இந்த கிரகங்களும் தெய்வங்களும் இயற்கையும் கொடுக்கப்பட்ட விஷயத்தில் முடிவு இதுதான். உங்களுடைய வேலை தொழிலில் பயணங்கள் அதிகமான முறையில் இருந்தால் அடிக்கடி வெளியூர் பயணம், வெளிநாடு யோகங்கள் மற்றும் வெளி மாநில பயணங்கள் அடிக்கடி இருக்கின்ற பட்சத்தில் அந்த வேலை தொழில் நிரந்தரமான முறையில் இருக்கும். இன்னொரு பக்கம் அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்பு அல்லது அரசாங்க சம்பந்தப்பட்ட தொடர்பு ஏற்படவும் வாய்ப்புகள் இங்கே உங்களுக்கு உண்டு. ஸோ அப்படிப்பட்ட வேலை தொழில் அமைந்தாலும் அதையும் நீங்கள் தாராளமான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். அரசியல் ஈடுபாடு ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இங்கே உண்டு. நீங்கள் கூடிய வேலை பார்க்கக்கூடிய இடத்துல அரசியல் தொடர்பும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அது உங்களுக்கோ அல்லது உங்களுடைய கிளைண்ட்னு சொல்லுவாங்க, உங்களுடைய கஸ்டமர்னு சொல்லுவாங்க.
அவர்கள் அரசியல்வாதிகளாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? இரண்டாவது, கண்டிப்பாக அந்த திருமண வாழ்க்கை எல்லோருமே எதிர்பார்ப்போம். அந்த திருமண வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கை துணையை விட்டு சிறிது காலம் பிரிந்திருக்கக்கூடிய சூழல் உருவாகும். நீங்கள் என்னதான் காதல் அந்யோன்யம் விட்டு கொடுத்து எத்துணை பண்ணினாலும் வாழ்க்கை துணையை விட்டு சிறிது காலம் பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். மற்றவர்களை தாண்டி உங்களுக்கென்று ஒரு வருடம் அல்லது இரண்டு வருடம் அல்லது குறைந்தது ஒரு ஆறு மாத காலகட்டங்களாவது பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இது இயற்கையினுடைய விதி. அது காரணம் பல்வேறாக இருக்கலாம். ஒன்று, உங்களுக்கு ஒரு வேலத்தில் அமைஞ்சு இராணுவத்திலேயோ அல்லது வெளிநாட்டிலேயோ போய் இருக்கிற மாதிரி இருக்கலாம், அல்லது வேறேனும் கருத்து வேறுபாடு காரணமாக கூட பிரிந்திருக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட வாய்ப்பு உண்டு. இதில் Sataya நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பலதரப்பட்ட அதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு திருமண வாழ்க்கையில் இரண்டாம் திருமண வாழ்க்கை அமைவதற்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ திருமண வாழ்க்கையில் இந்த பிரிவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதை கிரகம் நடத்தியே காட்டும். ஸோ அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, துர்க்கை காளியம்மனுடைய valipadu, ராகுகால பூஜை அட்டன் பண்ணிங்க. ரொம்ப ரொம்ப அதனுடைய மாற்றம் தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த valipadu பண்ணும்போது அந்த மாற்றம் கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியும். அதற்கு அடுத்தபடியாக சொந்த வீடு, சொந்த வீடு எப்படியாவது வாங்கிடணும் கட்டிடணும்னு ஒரு முயற்சி இருக்கும். அல்லது சொத்துக்கள் பிரச்சனை இருக்கும். அதனுடைய தீர்வுக்கு தேடி நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருப்பீங்க. எப்பயாவது அந்த பிரச்சனை முடிஞ்சிடாத அதனுடைய முடிவை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் நிச்சயமாக உங்களுக்கு எந்த வழியில் கொடுக்கும் அப்படின்னா, உங்களுக்கு பாகப்பிரிவினை ஷேர் பங்கு பணமாக வேண்டுமானால் கிடைப்பது வாய்ப்பு உண்டு. அந்த சொத்தை நீங்கள் அனுபவிக்காமல் நீங்கள் இடம் மாறிக்கிறது நல்லது. பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வந்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய அதில் வாழக்கூடிய அமைப்பு கம்மி. ஒன்று, அதை நீங்கள் விற்றுட்டு வேறு ஊருக்கு மாறலாம், அல்லது உங்களுடைய சந்ததியர்கள் அதிலிருந்து அனுபவிக்கலாமே தவிர நீங்கள் அனுபவிப்பதற்கு வாய்ப்பு குறைவு. ஸோ அதனுடைய பங்கு ஷேர் வேணால் வரும், பாகப்பிரிவினை ஏற்பட்டு வேணால் வரும். அல்லது நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க, உங்களுடைய சுய உழைப்பில் கட்டுவதாக இருந்தால் சொந்த ஊரில் அல்லாது வெளியூரில் அல்லது வேறு இடத்தில் நீங்கள் வீடு கட்டுவது குடியேறுவது உங்களுக்கு நல்லது. இதை நீங்கள் தாராளமாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. மேலும் வீட்டு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, வீட்டுடைய கெட்டுமான விஷயத்தில் தடை ஏற்படுகிறது, ரொம்ப நாள் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய வீடை கூட வாங்க முடியல, தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக நீங்கள் கால பைரவருடைய valipadu பண்ணால் உங்களுக்கு உண்டான வீடு மனை யோகத்தை கால பைரவர் கண்டிப்பாக கொடுப்பார். அதுவும் குறிப்பிட்டு அஷ்டமி திதி என்று கால பைரவருடைய valipadu செய்கின்ற பொழுது வீடு மனை அமையக்கூடிய யோகங்கள் உண்டு. சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட அந்த மூன்று விஷயம், வேலை, தொழில், திருமணம் மற்றும் சொந்த வீடு, இந்த மூன்று விஷயத்தில் உங்களுடைய முயற்சி ஆரம்பம் எப்படி வேணா இருந்தாலும் முடிவை அந்த கிரகங்களும் தெய்வங்களும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். தாராளமாக valipadu பண்ணி உங்கள் வாழ்க்கையை மாற்றிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro tamil rajaவின் அன்பான வணக்கங்கள்.